மட்டுமே இதனால பயன்பெறக்கூடிய குடும்பங்களுக்கு மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய் ரூபாய் திட்டம் போட்டது பூரா மிச்சப்படுத்திட்ட குடும்ப சொத்து ஏறதுக்கு தான் திட்டம் போட்டாரே தவிர மக்கள் வாழ்றதுக்கு எந்த திட்டமும் போடல திட்டம் போட்டோம்ன்ற பேர்ல அவங்க செஞ்ச மகா சாதனை என்னன்னா இவங்க கிட்ட இருந்து பஸ் பேர் வந்து பத்து ரூபாய் இருந்த பஸ் பேரை இருவத்தி ரூபாய் ஆக்கி லேடிஸ்க்கு இலவச பஸ் குடுக்கிறன்ற பேர்ல டீலக்ஸ் பக்ஷனு ஒன்று விட்டு நாற்பது ரூபா கொடுங்கனது தான் மிச்சம் அப்புறம் அந்த ஆயர்ரூவா கொடுக்குறோன்ற பேரில் மகளிருக்கு வீட்டு வரி வந்து நாலாயிரத்தி ஐந்நூறுரூவா இருந்தது எடப்பாடி வந்து ஆட்சியை விட்டு இறங்கும் போது அப்படியே ஒன்பதாயிர ரூபா ஆக்குனாங்க இது அப்படியே ஒன்பதாயிரம் ரூபா ஆக்குனாங்க அதில் ஒரு நாலாயிரத்தி ஐந்நூறு எடுத்துக்கோங்க என்ன கரண்ட்டு பில்லு என் வீட்டில் ஆயிரத்தி ஐந்நூறுரூவாய்க்கி மேலே கரண்ட்டு பில்லு ஆனதே கிடையாது ரெண்டு ஃபேனு ஒரு டிவி மூணு டியூப் லைட்டு

அவங்க ஒண்ணுமே சாதனை பண்ணல கேட்டா எப்ப பாரு மோடி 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 பணம் வரல பணம் வரல பணம் வரல பணம் வரல அப்ப மோடி பத்தொன்பது ஸ்டேட்ல ஆள்றாரு அங்கெல்லாம் பணம் கொடுக்காம தான் அங்க ஆள்றாங்களா அங்கெல்லாம் மக்கள் வாழலையா நீ மட்டும் தான் இங்க ஆட்சி பண்றியா மத சார்பின் மத சார்பின்மை சொல்றிய உனக்கு மத சார்பின்மை சொல்றதுக்கு உனக்கு இன்னும் யோக்கியத்தை இருக்குது திருப்பரங்குன்றத்துல தீபம் அரை லிட்டர் எண்ணெய் ஒரு திரியில முடிய வேண்டிய விஷயத்தை ஊதியை பெருசாக்கி அந்த ஊர் மக்கள் எல்லாம் அடக்குமுறை என்ற பேர்ல அடக்கி இன்னைக்கு வந்து முஸ்லீமுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்குற எந்த அடிப்படையில கொடுக்குற அப்ப நீ மத பத்தி பேசறது கொஞ்சம் யோகிதா இருக்குதா நான் ஓப்பனாகவே கேக்குறேன். இதே உங்க மீடியா மூலமா நீங்கெல்லாம் மதப் பண்ணுவேன் பேசுறதுக்கு உனக்கு யோக்கி தருக்குதா இரநூத்தி ஐம்பத்தி மூணு கோயிலை இந்த வருஷம் இந்த ஆட்சிக்கு வந்து நால்ரை வருஷத்துல அப்படி என்ன உனக்கு இந்துக்கள் மேலே வெறின்னா நான் கேட்குறேன் இந்துக்களுக்கு உனக்கு என்ன வெறி அப்படி இன்னும் ஏதோ திட்டம் திட்டம் துட்டம்னு போட்டு திட்டம் போட்டு போட்டு தார் சிமெண்ட் மாதிரி இவங்கெல்லாம் எங்க ஆட்சிக்கு வருது எது வராங்க அவங்க சுயநலத்துக்கு வராங்க அவங்க நல்லா இருக்கணும் நிறைய சம்பாதிக்கணும் கோடிக்கணும் சத்து சாகணும் அதுதான் அவங்களுடைய இந்த மக்கள் மக்கள் என்னன்னா மக்கள் மக்கள் என்று அவன் மக்களை தான் சரி பண்ணி நினைக்கிறான் பொது மக்களுக்கு அவன் எதை செய்யல சொந்த மக்களுக்கு தான் எல்லாரையும் பிச்சைக்காராக்குறான் கிழங்காருன்னா ஆகி வச்சிட்டான் தமிழ்நாடு அண்ணாரி வாழை இவனுங்கன்னா சொந்த இடமா கட்சிக்காரனுங்க இடம் அப்படி எடுத்துக்கானுங்களே சொந்தமா சன் டிவி அவனுங்க சொந்தமா

எல்லாம் தான் ஏற்படுது அதுல என்ன உங்களுக்கு ஒண்ணும் இல்லையா இது விலைவாசி எல்லாமே ஐஎஸ்ஆ தான் போயிட்டு இருக்கு இந்த ஆட்சிகளை விட திராவிட மாடல் ஆட்சி சொல்றாங்களே ஒழிஞ்சு எந்த இதுவும் பிரயோஜனமே கிடையாது டோட்டலா சிஸ்டம் வேஸ்ட் மதவாதமும் பண்றதே திராவிட மாடல் தான் பண்ணுது கண்டிப்பா பண்றது எல்லாமே ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கனால இந்துக்கள்னாலே ஒரு தனி இதாகும் முஸ்லீம் தனி இதாகும் கிறிஸ்டின் தனி இதாகும் அப்படி பிரிச்சு அவங்களுக்கு சப்போர்ட்டாவே தான் பண்ணுது இந்த அரசு ஒரு முதல்வர்னா எல்லாருக்கும் சமமானவரா இருக்கணும் ஆனா அவர் இந்த மாதிரி இல்லை ஒன் சைடாக தான் இருக்காரு இந்துங்களுக்கு விரோதமா தான் இருக்காரு